தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நாம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பயிற்சி பலன்களை பார்ப்போம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி கும்ப மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார் பயிற்சிங்கிறது நம்ம சொல்கிறோம் ஆனால் அவங்க முந்நூற்றறுபது டிகிரியில் எப்போதுமே நிற்காமல் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க நாட் ஓன்லி சனீஸ்வரன் எல்லா கிரகமும் இயக்கத்திலே தான் இருக்குது இந்த இந்த பயிற்சி அப்படிங்கிறது எப்படின்னா முன்னூறுலேருந்து முந்நூற்றி முப்பது வரலாம் கும்பராசி முந்நூற்றி முப்பத்தொன்னுலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும் மீனராசி ஸோ இந்த முந்நூற்றிலேருந்து முந்நூற்றி முப்பத்தோராவது டிகிரிக்கு போகிற அந்த நேரம் தான் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இந்த ஆண்டு இது கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போகிறாரு இந்த மீன ராசிங்கிறது காலப்புருஷ தத்துவத்தில் பன்னெண்டாவது வீடு அது ஒரு நீர் ராசி குருவோட வீடு இது நீர் ராசியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் அதாவது மீனத்தில் சஞ்சா ச சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணும் இந்த காலகட்டத்தில் நீர் சம்பந்தமான வைரஸ் உருவாக வாய்ப்புள்ளது மக்களுக்கு நீர் சம்பந்தமான வியாதி ஜலதோஷம் காய்ச்சல் இருமல் இது போன்ற வியாதிகள் வந்து போகும் அப்புறம் கடலோரம் குடியிருக்கிற மக்களுக்கு திடீர் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது இந்த ஆண்டு மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து அவர் வந்து மீனத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மூணாம் தேதி வரலாம் இருக்கிறார் இந்த காலகட்டத்தில் குரு ஸ்தானத்தில் அதாவது மத குருமாராக இருக்கிறாங்கல்ல ஹிந்துவாக இருக்கலாம் அவங்க புத்திசமாக இருக்கலாம் இல்லை கிறிஸ்டியனாக இருக்கலாம் முஸ்லீமாக இருக்கலாம் இந்த மத குருமார்களுக்கெல்லாம் பொற்காலம் அவர்களுக்கு நல்ல சிறப்புகள் நடைபெறும் நல்ல மரியாதை கிடைக்கும் அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் ஒரு ரெகனைசிங் கிடைக்கும் அதே போல் இந்த காலகட்டத்தில் இருக்கிற கோவில்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி இதை பார்க்குற உங்கள் ஏரியாவில் ஏதாவது கோவில்கள் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னா அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா மக்களாகவோ இல்லை கவ அரசோ கும்ப விஷயம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதனால் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள் இந்த இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும் அதிலேயும் இது பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இதில் ரொம்ப முக்கியமாக சூரியன் சனி ராகு இது கிராஸ் பண்ணுற ஒரு நேரம் இருக்குது இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சனியும் சூரியனும் கிளாக் வைஸ் போவாங்க ராகு உல்ட்டாவாக ஆன்டி வைஸ் வரவர் அவங்க கிராஸ் பண்ணுற அந்த நேரம் வந்து இந்த இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அந்த நேரத்தில் அரசியலில் பெரும் மாற்றங்கள்லாம் உருவாகிறதுக்கு உலகளவில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே போல் பொருளாதாரத்தில் உலகளவில் திடீர் மாற்றங்கள்லாம் உருவாகும் இதில் சில பாதிப்புகள்லாம் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இப்போ நம்ம இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறார் என்னென்ன செய்வார் அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக பார்ப்போம் இப்போ நம்ம ராசிக்கு செல்வோமா மேசராசி சனீஸ்வரனால் தீமை செய்ய முடியாத ஒரு ராசின்னா அது மேசராசி தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுய கௌரவம் அந்தஸ்து மரியாதை எல்லாம் கூடும் மனதில் சில சஞ்சலங்களை மட்டும் உருவாக்குவர் கொஞ்சம் மனோ திரவத்தோடு மட்டும் இருக்குங்க வெளியூர் வெளிநாடு தொழில் நிமித்தமாக போய்ட்டு வர்ற வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் அது அனுகூலமாகவும் இருக்கும் பண வரவு நன்றாகவே இருக்கும் குடும்பத்தில் இருந்த சிறு சண்டை சச்சரவுலாம் மாறி இப்போ அமைதி மேலிடும் திருமண தடை இருந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடும் காதல் சக்ஸஸ் கொடுக்கும் குழந்தைகள் படிப்பில் கொஞ்சம் கவனம் தேவை படிப்பு நிமித்தமாக வெளியூர் போய் படிக்கிற மாதிரி வாய்ப்புகள் வரும் ஆனால் படிப்பில் கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பாங்க நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் ஆனால் அதே நண்பர்களால் பிற்பகுதியில் பிற்பகுதின்னு சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருபத்தாறில் சில நண்பர்கள் துரோகியாக மாறுறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க வீடு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் செலவுலாம் வைக்கும் மராமத்து வேலையில் பணியெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும் வாகனங்களுக்கு அதிகப்படியான செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் சனியை பொறுத்தவரையும் நீதிமான் நீங்கள் நீதி நேர்மையோடு இருந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பு தான் செய்வார் அவர் தண்டிக்க மாட்டார் அதை கவனத்தை கொண்டு உங்களோட செயல்பாடுகளை அமைச்சிங்க நற்பலன்களே கிடைக்கும் கடன் தொல்லையிலேருந்து முழுமையாக வெளில வந்துடுவீங்க கடன் தொல்லைங்கிறது இருக்காது கடன் தொல்லையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க தொழில் பண்ணுறவங்களுக்கு மேலே மேலே சிறப்புகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுலாம் கிடைக்கும் அதனால் இது வந்து ஒரு சந்தோஷமான தான் சன்னீஸ்வரன் என்ன பண்ணுவார் கமிட்மெண்ட்டை கொடுத்து ஓட வைப்பார் சில பேருக்கு புதிய வீடு வாகனம் வாங்குகிற யோகமும் அமையும் அரசு பணிக்காக போட்டி தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம் வெளியூர் வெளிநாடு பிஆர் எதிர்பார்க்குறவங்களுக்கு பிஆர் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது உடல் ஆரோக்கியம் மேம்படும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேலும் சிறப்பு வர்றதுக்கு ஒரு பரிகாரம் என்னென்னா நீங்கள் திருநள்ளாறு போய் தர்பாரணேஸ்வரரை அபிஷேகம் ஆராதனை பண்ணி வழிபட்டு வந்தால் சுபகாரியங்கள் சிறக்கும் சனி பகவானுக்கான பொதுவான பரிகாரங்கள் சனி பகவான் அசுபசனி மங்களசனின்னு ரெண்டு ரூபத்தில் இருப்பார் அந்த அசுபசனியை வந்து மங்கள சனியாக மாற்றுறதுக்கு சில எளிய பரிகாரங்களை உங்களுக்கு இந்த பகுதியில் சொல்கிறேன் இதில் உங்களுக்கு எது எளிதாகவும் சுலபமாகவும் செய்ய முடியுதோ அதை நீங்கள் வந்து செஞ்சு அடையலாம் சனி பகவான் பைரவரோட சிஷியன் அதனால் நீங்கள் அவருக்கு வந்து நேரடியாக எந்த அபிஷேக ஆராதனையும் அர்ச்சனையும் பண்ண தேவையில்ல கால பைரவருக்கு செஞ்சீங்கன்னாக்கா அதை வந்து ஏற்றுப்பார் ஸோ சனிக்கிழமையில நல்லெண்ண தீபம் கால பைரவருக்கு ஏற்றுனீங்கன்னா நல்லது அதில் அந்த எல்லை முடித்து போட்டு போடுறாங்கல்ல துணியில் முடித்து போட்டு போட்டு ஏற்றுறது அது வேண்டாம் ஏன்னா எள்ளுங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு அதாவது பித்ருக்களுக்கான உணவு நம்ம அமாவாசையில் வந்து எள்ளு தானே கொடுக்குறோம் அதுதானே அவங்களோட உணவாக போய் சேருது ஸோ அதை வந்து நீங்கள் அந்த தீபத்தில் தவிர்க்கிறது நல்லது அது வேண்டாம் நீங்கள் என் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க அதுவே போதும் அதே போல் கால பைரவருக்கு வந்து பேரிச்சம்பழமும் தேனும் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கொடுத்தீங்கன்னாக்கா அது ரொம்ப மிக சிறப்பான ஒரு நெய்வேத்தியம் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அதே போல் புணுகு பன்னீர் இதெல்லாம் வந்து காலபைரவரோட முகத்தில் அப்ளை பண்ணினா அதுக்கும் நல்ல பலன் இருக்குது அதே போல் நம்ம சனி பகவான் வந்து இடதுகால் ஊனமுற்றவர் இடதுகால் ஊனமுற்றவர்ங்கிறதுனால இடதுகால் ஊனமுற்ற ஒரு நபருக்கு அன்னதானம் வஸ்திர தானம் பண்ணோம்னா அது வந்து சனி பகவான் சந்தோஷமாக ஏற்றுப்பார் ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இது எதுவுமே செய்ய முடியாது சிம்பிள் பரிகாரமாக ஒன்று இருக்குது சனி பகவானோட பாதிப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வீட்டிலேருந்தே செய்கிற பரிகாரம் இரவு நேரத்தில் விளக்கண்ணைய இடதுகால் கட்டை விரலில் அப்ளை பண்ணிவிட்டு படுத்து தூங்கிடணும் அது சனிஸ்வரனுக்கான மிக சிறந்த பிரீத்தி அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்புறம் சனிக்கிழமை மாலை நேரத்தில் வன்னி இலையால் சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலாம் வன்னி இலையால் அர்ச்சனை பண்ணிங்கனாக்கா சனி பகவான் சிறப்பாக விளை செய்வார் அதே போல் அதே ஆறு மணிக்கு சனிக்கிழமை ஆறு மணி மாலை ஆறு மணிக்கு மேலே வன்னி மரத்தடியில் விளக்கு ஏற்றினாலும் அதுவும் சிறப்பான பலனை கொடுக்கும் இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸாகவும் இது எப்போதுமே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம் அந்த மாதிரியான ஒரு சிறந்த பரிகாரங்கள் பரிகாரத்தை பண்ணி நீங்கள் சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்